அட பாவிகளா, பேசி பேசி ஒரு தாயை வந்து தற்கொலை பண்ண வச்சுட்டீங்களேயா. இப்படி வந்து நம்ம எல்லாரும் புலம்புற மாதிரிதான் ஒரு சோகமான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. நம்ம ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். என்னன்னா, chennai யில வந்து ஒரு தாய் ஒரு பொண்ணுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து அந்த குழந்தை வந்து தவறி வந்து கீழே வந்து விழுந்திருப்பா, பால்கனில வந்து விழுந்திருப்பாங்க. அந்த குழந்தைய வந்து அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எப்படியோ வந்து கஷ்டப்பட்டு வந்து காப்பாத்திட்டாங்க. அந்த ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆச்சு. சரி, எப்படியோ குழந்தைய காப்பாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே பெருமூச்சு விட்டு நிம்மதியா வந்து இருந்தோம். ஆனா அந்த ஒரு சந்தோஷம் அடங்குறதுக்குள்ள இப்ப என்ன ஒரு சோகமான சம்பவம் நடந்திருக்குன்னா, அந்த குழந்தையோட தாயான ரம்யா வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் யோசிக்கலாம், அதுதான் குழந்தைய நல்லபடியா காப்பாத்திட்டாங்களே, அந்த குழந்தைக்குதான் எந்த பிரச்சனையுமே இல்லையே, அப்புறம் ஏன் வந்து இந்த பொண்ணு தற்கொலை பண்ணா அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இந்த பொண்ணு தற்கொலை பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணை வந்து எல்லாருமே பயங்கரமா விமர்சனம் பண்ணிருக்காங்க. அந்த குழந்தை விழுந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இவங்க அம்மா தான் சரியா பார்க்காம விட்டுட்டா, இவங்க அம்மா அந்த லட்சணத்துல வந்து சாப்பாடு ஊட்டிருக்கா, அதனாலதான் அந்த குழந்தை தவறி கீழே விழுந்திருக்கு, எப்படி ஒரு குழந்தை இப்படி கவனமா வந்து பாக்குறீங்க, குழந்தை இல்லாம எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க, உனக்கு போய் குழந்தை கிடைச்சிருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பாப்புலாரிட்டி பர்சன்ல இருந்து எல்லாருமே இந்த மாதிரி அவங்க அம்மா வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால அந்த குழந்தையோட தாய் வந்து மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு வந்து ஆளாயிட்டா. ஐயோ, நான் தான் என்னோட குழந்தைய பார்க்காம விட்டுட்டேனோ, நான் தான் தப்பு பண்ணிட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. இதனால இந்த வருத்தத்துல இருந்து மீண்டு வரணும் அப்படின்றதுக்காண்டி அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்க அம்மா வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் வந்து இருந்திருக்காங்க. சரி, எப்படியா இந்த விஷயத்துல இருந்து வெளியே வந்துடலாம்னு சொல்லி. ஆனா ஒரு கட்டத்துல வந்து என்ன இருக்குன்னா, அந்த ரம்யா விட்டுட்டு அவங்க அம்மா அப்பா எல்லாருமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள வீட்டுல தனியா இருந்தவங்க தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தாங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கு. உண்மையிலே இப்ப இந்த விஷயம் வந்து அதிகமாயிருச்சுங்க. குழந்தை ஏதாவது தப்பு பண்ணுது, குழந்தை வந்து தெரியாம கீழே விழுது அப்படின்னா ஒட்டுமொத்த பிளேமையுமே அந்த குழந்தையோட தாய் மேலதான் வந்து வைக்கிறாங்க. நீ தான் அந்த குழந்தைய சரியா பார்க்கல, நீ கண்டுக்காம விட்டுட்ட, நீ அசால்ட்டா விட்டுட்ட, இதனாலதான் உன் குழந்தை இப்படி இருக்கு, இதனாலதான் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருந்தா கூட அந்த தாயை போட்டு பாடா படுத்தி எடுத்து அந்த தாய் மேல எக்கச்சக்கமான குற்றச்சாட்டை வந்து வச்சுட்டே வந்திருக்காங்க. இதே விஷயம்தான் இந்த இடத்துல வந்து நடந்திருக்கு. ஆனா இந்த விஷயத்துல அந்த ரம்யா பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறுங்க. ஏன்னா ஊர்வா என்ன வேணா பேசுவாங்க, 4 பேர் ஏதாவது பேசிட்டு தான் வந்திருப்பாங்க. அதுக்கு நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம நம்ம குழந்தைய கரெக்டா பாக்குறோமா அப்படின்றது பெத்த தாய்க்கு வந்து தெரியும். இதுக்காண்டி ஊர்ல இப்படி பேசுறாங்க, என்னை இப்படி விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணாங்க அப்படின்னா இது ஒரு பெரிய தவறான முடிவு. இந்த ஒரு விஷயத்த போல்டா வந்து ஃபேஸ் பண்ணி, என்னோட குழந்தைய பத்தி பாக்குறதுக்கு எனக்கு தெரியும், நான் வந்து என்னோட குழந்தைய கரெக்டா தான் வந்து வளர்த்தேன், தெரியாம ஏதோ வந்து டைம் சரியில்லாதனால அந்த மாதிரி வந்து விழுந்துருச்சு, அதான் என் குழந்தைய காப்பாத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த போல்டா எடுத்து அதுக்கப்புறம் நல்லா வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு பிரச்சனை வந்து முடிஞ்சிருக்கும். ஆனா இதை போய் வந்து கொஞ்சம் சீரியஸா எடுத்து வெக்ஸ் ஆகி, ஆனா அப்பவே என்ன நியூஸ் வந்துச்சுன்னா, அந்த குழந்தை கீழே விழுந்தவுடனே அவங்க அம்மா ஒரு மாதிரி அதிர்ச்சியில இருந்து மீளல, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்பயே நியூஸ் வந்துச்சு. அந்த ஒரு காயத்து மேல வந்து எல்லாருமே திட்டவும், நீ தான் சரியா பார்க்கல, நீ தான் சரியா பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிளேம் பண்ணவுடனே அவங்க ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. இதனாலதான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. உண்மையில இந்த மாதிரி தவறான முடிவை யாருமே எடுக்கக்கூடாதுங்க. நம்மளை பார்த்து 4 பேர் ஏதாவது சொல்லிட்டு தான் வந்திருப்பாங்க. அதுக்கு வந்து நம்ம செவிசாய்க்கணும், அவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணும்னு அவசியமே இல்லை. நமக்கு என்ன தோணுதோ அதை நம்ம கரெக்டா பண்ணிட்டு போயிட்டே வந்திருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சோகமான சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.